ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் என்னென்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி காரசாரமான நம்ம வந்து poondu kulambu தான் வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வெங்காயம், மூணு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா. இந்த poondu குழம்புக்கு புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் poondu kulambu டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா பெரிய உருண்டையாக நான் வந்து புளி எடுத்துக்கிட்டேன். பூண்டு வந்து நல்லா ஒரு கோப்பை கணக்காக பூண்டு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் பூண்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து கத்திரிக்காய் வறுவல் செய்யலான்னு சொல்லிட்டு மூணு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு வெங்காயத்தை தக்காளி வெட்டிடலாம். இன்றைக்கி தமிழக வெற்றி கழகம் இரண்டாவது மாநாடில், அதனால் இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் வந்து போயிட்டாங்க. அதனால் நான் ஒரு ஆள் தான். பாப்பாவுக்கு வந்து பாப்பாவுக்கு பையனுக்கு வந்து தயிர் சாதம் செஞ்சு காலையிலே கொடுத்துட்டேன். சரி, நம்மளுக்கு வந்து poondu kulambu வச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக தான் வைக்க போகிறேன். இந்த poondu குழம்புக்கு வந்து நல்லா உரப்பு காரசாரமாக வச்சா தான் டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். அங்கே வந்து வெங்காயத்தை வந்து வெட்டியாச்சு. இங்கே வந்து புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து குழம்பெல்லாம் தாளிச்சிட்டு அப்புறம் நம்ம வந்து புளியை கரைச்சிக்கலாம். poondu குழம்புக்கு எப்போதுமே ஆயில் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் poondu kulambu டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கோல்டு வின்னர் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தயம் வந்து கொஞ்சமாக அரை ஸ்பூன் கணக்காக சேர்த்துருக்கேன். ரொம்ப சேர்க்க வேணாம், கசப்பாக இருக்கும் குழம்பு. ஒரு ஸ்பூன் கடுகு. இப்போ நம்ம பூண்டை சேர்த்துடலாம். நீங்கள் நாட்டு பூண்டு இருந்தால் நாட்டு பூண்டு வந்து நிறையா சேர்த்துக்குங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பூண்டு வந்து கொஞ்சம் வதங்கினதை நம்ம வந்து கருவேப்பிலை சேர்க்கலாம். கருவேப்பிலை வந்து கொஞ்சமாக சேர்க்குறேன். நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு டைம் என் வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வெங்காயம் வந்து வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இங்கே வந்து புளி தண்ணியை கரைச்சிடலாம். புளி வந்து கொஞ்சம் அதிகமாக எந்தெந்த குழம்புக்கு சேர்த்தா நல்லாயிருக்கும்னா, வத்த குழம்பு, அப்புறம் வந்து கத்திரிக்காய் குழம்பு, இந்த மாதிரி புளியில் உள்ள குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் புளி அதிகமாக வச்சா குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கினா நம்ம இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து நம்ம பெரட்டி விட்டுடலாம். வெங்காய தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து தனி ம மசாலா தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் வந்து குழம்பு மசாலா தூள் இருந்துச்சுன்னா அந்த நீங்கள் சேர்த்துக்குங்க. மூணு ஸ்பூன் தனி மல்லித்தூள் சேர்க்குறேன்.
மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்து நம்ம பெரட்டி விட்டுறலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ நம்ம புளித்தண்ணியை சேர்த்துடலாம். குழம்பு அப்படி கலந்து விட்டுட்டு நல்லா அந்த குழம்பு வந்து நல்லா கொ கொதித்து வற்றி வரணும். அப்போ தான் அந்த குழம்பே ஒரு டேஸ்ட்டு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்கும் இந்த குழம்புலலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி நல்லா வற்றி வந்துருச்சு குழம்பு. நல்லா குழம்பு நல்லா கொதித்து வற்றி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி குழம்பு ஆறுனதுக்கப்புறம் பாருங்கன்னா இந்த எண்ணெயெல்லாம் வந்து மேலே வந்து நிறையா நிற்கும். குழம்பு பாருங்கள் எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது அப்படின்னு. இப்போ வந்து நம்ம வந்து கத்திரிக்காய் வந்து நீல வாக்கில் நம்ம வந்து வெட்டிக்கலாம் பொரிக்கிறதுக்கு. கத்திரிக்காய் வந்து கழுவிட்டு அப்புறம் நீங்கள் வெட்டுங்க. நாலு கத்திரிக்காய் நம்ம இப்படி தான் வெட்டிக்க போகிறோம். இந்த மாதிரி உள்ள மேலே உள்ளதை வெட்டி தூக்கி போட்டுருங்க. மெலிஸ் மெலிசாக வெட்டினா தான் சீக்கிரம் வந்து கத்திரிக்காய் வந்து வேகும், டேஸ்ட்டும் நல்லா உப்பெல்லாம் நல்லா உடனே பிடிச்சிருக்கும்.
இப்போ எல்லா கத்திரிக்காயும் வெட்டியாச்சு. இப்போ நம்ம மசாலா போட்டுடலாம். உப்பு தேவையான அளவு உப்பு ஃபஸ்ட்டு போட்டுட்டு பாருங்கள் எப்படி உப்பு பத்துதான்னு. பத்தலைன்னா நீங்கள் ஒன்று கொஞ்சம் சேர்த்துக்குங்க. மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். ரெட் கலர் கலர் பொடி கொஞ்சமாக சேர்த்துடலாம். ரெண்டு ஸ்பூன் இதில் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நம்ம பெரட்டி விட்டுடலாம். இன்றைக்கி சாப்பாடு வந்து நல்லா சமைக்கிறோம், பயங்கரமாக ருசிக்கிறோம். அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இந்த குழம்பு நல்லா இருந்துச்சு. இப்போ கத்திரிக்காயெலாம் பெரட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து கத்திரிக்காய் பொரிச்சிடலாம். கத்திரிக்காய் பொரிக்கிற அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு அந்த கத்திரிக்காய் நம்ம பொரிச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கத்திரிக்காய் பொரிஞ்சிருங்க, ஏன்னா சீக்கிரம் வந்து பொரிஞ்சிரும். இப்போ கத்திரிக்காய் பெரட்டி விட்டுறலாம். எல்லா கத்திரிக்காய் அந்த மாதிரி பெரட்டி விட்டுறலாம். கத்திரிக்காய் ரெண்டு சைடு வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து முட்டை ஆம்லேட்டுக்கு பார்த்துடலாம். நார்மல் சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு இந்த மாதிரி நறுக்கிக்கலாம். இப்போ அதுலேயும் நான் வந்து ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மிளகுத்தூள், இப்போ தோசைக்கல்லை வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துடலாம் முட்டை பொரிக்க. அடித்து வச்சுருக்க முட்டையை ஊற்றிடலாம். இப்போ முட்டையை நம்ம பெரட்டி போட்டுடலாம். போட்டு சமையல் டேஸ்டியான சூப்பரான மணமணக்க poondu kulambu எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த குழம்பு பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், முட்டை ரெண்டு சைடு வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம்.